Audio Jungle.
KVK3 astrologerின் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. KVK3 astrologerின் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா 33வது மேட்ச்சு PBKS versus MI. இந்த மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன பிளேயர்ஸில் 8 பேர் வந்துட்டாங்க. புதுசாக பிளேயர்ஸும் வந்துட்டாங்க. அவங்கள நம்ம எடுக்கலை, அவங்களும் நல்லா ப்ளே பண்ணவும் இல்லை. அப்படி தான் இருந்துச்சு நேற்று மேட்ச்சு. இப்போ நேற்று மேட்சோட கணக்கு பண்ணோம்னா இந்த 33 மேட்ச்சில் ஒரு 4 மேட்ச் வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல லக்கு மேட்ச்சு. ட்ரேடிங் நல்லா பண்ண தெரிஞ்சவங்களுக்கு நல்லா வருமானம் பண்ணக்கூடிய மேட்ச்சு நேற்று மேட்ச்சு வரைக்கும். இது வரைக்கும் 33 மேட்ச்சில் 4 மேட்ச் அந்த மாதிரி மேட்ச் வந்திருக்கு. அதே மாதிரி நான் சொன்ன யார் வின் பண்ணோம் அப்படின்னு சொன்னது நேற்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பிளேயர்ஸ் 8 பேர் வந்துட்டாங்க. அதே மாதிரி பவுலரில் அதிகமான பேர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லா பேரும் பாயிண்ட் எடுத்திருந்தா ஆளுக்கு ஒவ்வொரு விக்கெட் போட்டனால பாயிண்ட்டு மாறி மாறி வந்துருச்சு. அதான் சொன்னேன் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி 31 பாயிண்ட் எடுத்தோ வரமாட்டா, 32 பாயிண்ட் எடுத்தாலும் உள்ளே வந்துடும் டீமுக்குள்ளே. அப்படி தான் இருக்குது. இந்த மேட்ச்சு பூரா அப்படி தான் போகும். இன்னும் ஒரு 4 மேட்ச் வரைக்கும் இப்படி தான் போகும். அதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு வந்துடும். அதே மாதிரி கீழே உள்ள டீமெல்லாம் மேலே போயிடும். அப்படி தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி மேட்ச் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா CSK versus LSG. இதில் வந்து சிஎஸ்கேல நிறையா மாற்றம் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. லைனப் விட்டதுக்கப்புறம் தான் தெரியும். இருந்தாலும் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். அப்புறம் லைனப் பார்த்துக்கிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 19/4/24 அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு லக்னோவில் நடக்குது. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஆர் கெய்க்வாட் கேப்டனாக இருக்கார். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் கேப்டனாக இருக்கார். இதை லாஸ்ட் மேட்ச்சில் விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட் எடுத்தேன்னு சொல்கிறேன். இப்போ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் A Rahane, R Ravindra, R Gaikwad, S Dube, T Mitchell, MS Dhoni, R Jadeja, S Rizvi, S Thakur, T Deshpande, M Rahman, M Pathirana, இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட்டில். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் Q de Kock, KL ராகுல், டி ஹூடா, A Badoni, M Stoinis, N Pooran, K Pandya, A Khan, M Khan, R Bishnoi, S Joseph, Y Thakur இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பார்த்தோம்னா பூர நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி சுக்ரன். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் வந்து துலாம் லக்கணத்தில் 45 நிமிஷமும், அதுக்கப்புறம் விருச்சிகத்தில் ஒரு 45 நிமிஷம் நிற்கிது. மொத்தம் 1.5 மணி நேரம். செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிகத்தில் 1 மணி நேரமும் தனுசில் 30 நிமிஷம் நிற்கிது. இப்படி தான் இன்றைக்கி மேட்ச் போகும். கிரகங்களுடைய மாற்றம் எதுவும் இல்லை. புதன் வந்து வக்கரமும் ஆகி அஸ்தமனம் ஆகியிருந்தார். இப்போ வக்கரம் மட்டும் ஆகியிருக்கார் புதன், வேறு ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்போ அது மேட்ச்சு சுச்சுவேஷன் நிறையா பேர் ஏற்கனவே நான் வந்து டெலகிராமில் இந்த ஐபிஎலுக்கு முன்னாடி நான் டீம் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு சொல்லிக்கிட்டே இருந்த ரிசல்ட்டு அதில் வந்து சுச்சுவேஷன் சொல்லுவேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் எப்படி நடக்கும், செகண்ட் இன்னிங்ஸில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அது நிறையா பேர் இடையில கேட்டுக்கிட்டே தான் இருந்தா வாட்ஸ்அப்பில். அதாவது பல ஏற்கனவே என் ரிசல்ட் வாங்கினவங்க அது சொல்ல விட்டு போயிடுது. இப்போ இந்த மேட்ச்சில் வந்து சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். A Rahane, R Ravindra, R Gaikwad, S Dube, R Jadeja, T Deshpande, M Rahman, M Pathirana இவங்களை எடுத்துக்கலாம். எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணால் Q de Kock, KL ராகுல், M Stoinis, N Pooran, K Pandya, M Khan, Y Thakur எடுத்துக்கலாம். மொத்தம் 15 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ டாஸ் போட்ட உடனே 7:30 மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்கும் போது சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்த லிஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கிறங்க. இதில் எப்படியும் 8-9 பேர் வந்துடுவாங்க. அதே மாதிரி அடுத்து எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை மட்டும் அதில் எடுத்துங்க. லைனப் விட்டதுக்கப்புறம் டாஸ் போட்டதுக்கப்புறம் எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இனிமேல் வரக்கூடிய பிளேயர்ஸை எடுத்துக்கிறோங்க. இப்போ இன்றைக்கி மேட்ச் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, சிஎஸ்கே வின் பண்ணிடும். அப்படித்தான் இருக்குது இன்றைக்கி கிரக அமைப்புகள். அதே மாதிரி எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, ஆல் அவுட் ஆயிரும். அதாவது சிஎஸ்கே வந்து எல்எஸ்ஜியை ஆல் அவுட் பண்ணிடும். அப்படித்தான் இருக்குது இன்றைக்கி மேட்ச்சு. இப்போ ஃபஸ்ட் இன்னிங்ஸு எப்படி போகும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். Q de Kock, KL ராகுல், A Badoni, K Pandya, M Khan, அதுக்கப்புறம் ஒய் தாகூர் இதில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் A Rahane, R Ravindra, R Gaikwad, S Dube, R Jadeja, S Thakur, T Deshpande, A Rahman, sorry M Rahman, M Pathirana அவங்கள எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் எப்படி யார் யாருன்னு சொல்லிடுறேன். சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் A Rahane, R Ravindra, R Gaikwad, S Dube, R Jadeja, T Deshpande, M Rahman, M Pathirana அவங்கள எடுத்துக்கலாம். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் கியூடி கோ, கேஎல் ராகுல், அதுக்கப்புறம் கே பாண்டியா, ஒய் தாகூர் இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வந்து 12 பேர் சொல்லியிருக்கேன். இதிலேருந்து எப்படியும் ஒரு 8 பேர் வந்துடும். 3 விதமான டீமு வந்து நான் செட் பண்ண சொல்லியிருக்கேன். சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு லிஸ்ட்டு, எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு லிஸ்ட்டு, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 12 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ அதில் 15 பேர், அதை சுருக்கி 12 பேராக சொல்லியாச்சு. இதை சுருக்கி நீங்கள் 11 பேராக நீங்கள் என் டீமில் போட்டுக்கிறணும். இவ்வளோ தான் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறங்க. நேற்று நிறையா பேர் கமெண்டில் இன்னும் புரியாமல் தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்டிங்கு ரெண்டு பேருமே ஃபீல்டிங் தானே பண்ணா அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. வீடியோவை புரிஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இருக்குன்னு போவேன்னா பல ஒரு லாஸ்ட் ஒரு 10 வீடியோ போய் பாருங்கள். டைம் கிடைக்கிறப்போ புது புது சப்ஸ்கிரைபர் சொல்கிறேன், அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. போட்டு குழப்பிக்கிற வேணாம். நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன்னா மட்டும்தான் நீங்கள் அதை வந்து வின் பண்ண முடியும். மேலோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே புரியாது. நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். மொத்தம் 15 பேர், இங்கிட்டு 15 பேர். அப்புறம் பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லாம் சொல்லவே மாட்டா யாரும், அதையும் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நல்லா புரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறதுனா நல்லா புரிஞ்சால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதுதான் என்னால் சொல்ல முடியும். இப்போ மேட்ச் சுச்சுவேஷன் சொல்கிறேன். இப்போ சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு 45 நிமிஷத்தில் அடுத்தடுத்து விக்கெட்டு விழுகலாம். அதாவது ஒரு 10 ஓவர்களோட 4-5 பேர் அவுட் ஆயிடலாம், அல்லது 3 அல்லது 4 விக்கெட்டாக விழுந்துடும். அப்போ சிஎஸ்கேல வந்து நான் பிளேயர்ஸு ஃபஸ்ட்டு பிளேயர்ஸ் பூராமே சொல்லியிருக்கேன். இதில் யார் பெஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதில் வந்து ஸ்டேடியத்தில் யார் நல்லா விளாடுவாங்க, டீமாக போடுறவங்க யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறத அதில் பெஸ்ட்டாக நீங்கள் தான் எடுத்துக்கிறணும். ஆனால் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 45 நிமிஷம் நல்லா ஸ்கோர் வந்துடும். ஒரு 45 நிமிஷம் அந்த 10 ஓவருக்குள்ளே 2-3 விக்கெட்டு விழுந்துடும். அதுக்கப்புறம் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து நல்லா நின்று ப்ளே பண்ணிடுவாங்க. அப்போ இப்போ லைனப்பை பார்த்துக்கிறங்க. அதாவது A Rahane, R Ravindra, R Gaikwad, S Dube இவங்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸு. ஆர் ஜடேஜா, டி மிட்செல்லாம் நான் எடுக்கலை, நீங்கள் வேணால் எடுத்துக்கிறங்க. இவங்கெல்லாம் கூட நின்று ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் விக்கெட் விழுகாது. ஃபஸ்ட்டு 45 நிமிஷத்தில் விழுகிற விக்கெட்டு தான். அதுக்கப்புறம் 45 நிமிஷம் விக்கெட் விழுகாது. சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் தோனி வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கடைசி ஒரு ஓவர் அல்லது 2 ஓவர் கூட வருவார், அதையும் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில், அதே மாதிரி ஃபஸ்ட்டு செகண்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட் வரிசையாக விழுந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 6-7 விக்கெட்டு கூட விழுந்துடும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே. கடைசி ஒரு 30 நிமிஷம் போராடுவாங்க. அதாவது போராடக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஆனால் வின் பண்ணக்கூடிய டீம் வந்து சிஎஸ்கே.
நல்லா புரிஞ்சுங்க. LSG first batting பண்ணி CSK fielding பண்ணால் CSK side wicket விழுகும். அந்த ஒரு மணி நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட் விழுகும். கடைசியில் லாஸ்ட் ஒரு 30 நிமிஷத்தில் CSK side match வந்துடும். அப்படித்தான் இருக்கும். மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவு. எப்படி பார்த்தாலும் CSK first batting பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் LSGயை ஆல் அவுட் பண்ணிடும். அதே மாதிரி LSG first batting பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, CSK side ஒரு 5 6 விக்கெட்டாவது போட்டுரும். இதுதான் மேட்ச்சு சுச்சுவேஷன். நாளைக்கு மேட்ச் என்னங்கிறத தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணுறேன். வீடியோ புரிஞ்சு பாருங்கள், குழப்பிக்கிற வேணாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க, டவுன்லோட் பண்ணி கூட போட்டு கேளுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். Thank you.